கூடாது. நீ சரியில்லை, நீ சரியில்லை, நீ சரியில்லை. அப்புறமா சிவபெருமான்கிட்ட போய் சொல்லணுமா? அவர்கிட்ட போய் சொல்லி, சாமி இது எனக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, கொஞ்சம் என்னன்னு பார்த்து கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவர் சொல்லுவார், நீ கிளம்பி போப்பா. நரகத்துக்கு இருக்கிற பயத்தை எல்லாம் மறந்துட்டு, ஏன்னா காசியில போனா கங்கையில குளிச்சா பாவம் எல்லாம் போயிடும். இங்கேயுமே ஒரு கங்கை இருக்கு. பராக்கிரம பாண்டியன் கோயில் கட்டினதுக்கு அப்புறம் சிவபெருமான்கிட்ட கேட்கிறார், சுவாமி காசியில கங்கை இருக்கு, தென்காசியில கங்கை இல்லையே, நான் எங்க போகேன்? உனக்கு என்னடா வேணும்? கங்கை தானே வேணும், நானே கங்கைய கோயிலுக்குள்ள வர வைக்கிறேன். அடுத்த நாள் கோயில்ல கங்கை வந்துச்சு. இன்னைக்கும் கங்கை தீர்த்தம்னு கோயில்ல இருக்கு. நீங்க காசி மாதிரியே ஒரு புண்ணியமும் தென்காசியில இந்த விஸ்வநாதர் திருவடியில வந்து நின்னாலையும் பாவங்களையும் நீக்குவதற்கு ஒரே வழி சிவபெருமான் தான். அந்த சிவபெருமானுடைய அருளால் அந்த பெருமான் மதுரையிலே சைவத்தை வளர்ப்பதற்காக மகாராணி மங்கையர்க்கரசியார் அவரை அழைத்து வர சொல்லுகிறார். மன்னரை மாத்தணும், மன்னர் மாறினாதான், சைவ சமயத்துக்கு மாறினாதான் மக்களுக்கு நலன் கிடைக்கும் என்று யோசித்த மகாராணியார் மங்கையர்க்கரசியார் ஞான சம்பந்த பெருமானை அழைத்து வர குலச்சிறையாரை அனுப்புறார். அவர்தான் அமைச்சர். குலச்சிறையார் சென்று, இந்த மேல நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் உட்கார்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும், ஏன்னா இது கொஞ்சம் சாய்வா இருக்கு. தயவு பண்ணி மேல நிக்கிறவங்க உட்காருங்க. காவல்துறை அன்பர்கள் கொஞ்சம் அவங்கள வழி நடத்தினீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எல்லாரும் உட்கார்ந்துருங்க. மேல எந்த பக்கம் இருந்தாலும் தயவு பண்ணி உட்காருங்க. இன்னும் நேரம் ஆகும், நமக்கு இன்னும் நேரம் நிறைய இருக்கு. மணி இப்ப 8:05 தான் ஆக போகுது. நேரம் இன்னும் நிறைய இருக்கு. தயவு செஞ்சு மேல நிக்கிறவங்க எல்லாம் உட்கார்ந்துருங்க. உட்கார முடியாதவங்க ஒரு சமமான இடமா பார்த்து நின்றுங்க. ஏன்னா அந்த நடுவுல நின்னீங்கன்னா கொஞ்சம் சிரமமா இருக்கும். கொண்டிருக்கிறார். அப்பரும் ஞான சம்பந்தரும் இணைந்து பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். போய் அவரை கூப்பிட்ட உடனே ஞான குழந்தை இப்ப நாளும் கோளும் அவ்வளவா நல்லா இருக்க பெருமானை பார்த்து கேட்டார், அந்த நாளும் கோளும் எப்ப நல்லாகும் தெரியும்? நமக்கே இந்த பயம் வந்ததுன்னா நாளைக்கு வருகிற அடியார்களுக்கெல்லாம் எவ்வளவு பயம் வரும். அதனால நாம் வணங்கக்கூடிய சிவபெருமான் எல்லாத்துக்கும் தனிப்பெரும் தலைவனாக விளங்கக்கூடியவர். அவரை வணங்கினா எந்த கிரகத்திற்கும் நாம் அஞ்ச வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அந்த உறுதியை அரு பதிகம். கோள்களினால் ஏற்படுகின்ற துன்பங்கள் அறுந்து போக, அந்த துன்பங்கள் நம்மை விட்டு விலகி செல்வதற்கு, அந்த துன்பங்களில் இருந்த பிரச்சனை நாம் அண்டாமல் இருப்பதற்கு நமக்கு அருள் செய்ய.